aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த பதிவில் சதுர்த்தி நாளன்று விநாயகருக்கு அருகம்புல் சாற்றுவது எப்படி, அதை கட்டுவது எப்படி என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்ற வேண்டும் என்று நம் முன்னோர்கள் நம்மை வாழ்த்துவார்கள். அதுபோலத்தான் இந்த அருகம்புல்லானது படர்ந்து விரிந்து வேரூன்றி வளரும். இதை நம்ம வீடுகள்லேயே ஒரு சிறு பகுதியில் வளர்க்கலாம். கண்டிப்பா சதுர்த்தி அன்று இதை மாலையா கட்டி நம்ம விநாயகருக்கு சாற்றி வழிபடும் போது நாம் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். அதை எப்படி நம்ம கட்டுறது அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அருகம்புல்ல முதல்ல நம்ம பறிச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப படர்ந்து இருக்கும், அதனால இது இப்படி கிள்ளி தான் நம்மளால பறிக்க முடியும். இப்படி நம்ம கிள்ள கிள்ள அது வந்து அடுத்தது நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால வேரோட எடுக்காம இந்த மாதிரி கிள்ளி நம்மளுக்கு தேவையான அருகம்புல்ல நம்ம முதல்ல எடுத்துக்கலாம். கொஞ்சம் கால் படாத இடங்கள்ல இதை வளர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. நம்ம பறிச்ச அருகம்புல்ல நல்லா தண்ணீர், சுத்தமான தண்ணீர் விட்டு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். தண்ணீர் எல்லாம் வடிஞ்ச பிறகு அந்த கலர் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல டார்க்கான ஒரு கலராக நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த தண்ணீர் நல்லா காயறதுக்கு ஒரு நியூஸ் பேப்பரில் அதை எல்லாத்தையுமே விரிச்சு போட்டு காய வைங்க. ஏன்னா நம்ம ஈரத்தோட கட்டும்போது அது ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு நம்ம கையில் எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இதே மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரில் எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி தள்ளி நல்லா காய விடுங்க. நியூஸ் பேப்பரில் இருக்கிற தண்ணி எல்லாமே உறிஞ்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சோ பத்து நிமிஷம் கழிச்சோ திரும்ப நம்ம எல்லாத்தையுமே எடுத்து போய் கட்ட போகலாம். இப்போ நம்ம பேப்பரில் காய வச்ச அருகம்புல்ல எடுத்துட்டு வந்தாச்சு. இதை நம்ம இப்போ மாலையா எப்படி கட்டுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம்.
இப்போ என்ன செய்யணும்னா, இது ரெண்டு கையில தான் செய்ய முடியும். முதல்ல ஒரு ஹாஃபாக அப்படி மடிக்கணும். அடுத்தது கீழே இருக்கிறதையும் அதே மாதிரி மடிக்கணும். மடித்து இப்படி நல்லா டைட்டாக பிடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம எடுத்து வச்சிருக்கிற நூலில் பூ எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி நாட் போட்டு கட்டணும். ஒரு நாட் போட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூ கட்டும்போது ஒரு கையில் அதை பிடிச்சுக்குவோம், ஒரு கையில் பூ எடுத்து எடுத்து நம்ம கட்டுவோம். ஆனால் அருகம்புல் கட்டும்போது அந்த மாதிரி செய்ய முடியாது. ஏன்னா அதை மடிக்கிறதுக்கு நம்ம ரெண்டு கையும் யூஸ் பண்ணாதான் இந்த மாதிரி நம்மளால மடிக்க முடியும். அதனால இப்போ இந்த கட்டினதை கீழே வச்சிடலாம். கீழே வச்சுட்டு அடுத்த புல் எடுக்கலாம். அதையும் இதே மாதிரி மேலே ஒரு பாதி, கீழே இருந்து மடித்து கீழே ஒரு பாதி நல்லா டைட்டாக பிடிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த டைட்டாக பிடிக்கிறது அப்படின்றது பிரியாமல் இருக்கிறதுக்கு தான், வேற ஒன்றுத்துக்கும் கிடையாது. அதனால பிரியாமல் இருக்கணுன்றதுக்கு நம்ம நல்லா டைட்டாக பிடிச்சுக்கிட்டோம்னா அது பிரியவே செய்யாது. நம்ம அடுத்த நாட் போட்டுக்கலாம். இதை நெருக்கமாக கட்டணும் அப்படின்றது கிடையாது. நம்மளுக்கு எவ்வளோ தூரத்துக்கு தள்ளி கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தள்ளி கட்டிக்கலாம். மேலே ஒரு பாதியாக மடிக்கணும். அதே மாதிரி கீழே இருக்கிறத திரும்ப அப்படியே ஃபோல்ட் பண்ணணும். பிடிச்சிட்டு நடுவில் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நூலில் கொண்டு வந்து வச்சு நம்ம பூ கட்டுற மாதிரியே நாட் போடுறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அருகம்புல் சாற்றி மு விநாயகரை வழிபடும் போது கண்டிப்பாக நாம் நினைத்த காரியம் நிறைவேறும். அதுவும் இல்லாமல் சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. இப்போ நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா சின்னதாக பிள்ளையார் சிலை வச்சுருப்போம், இல்லைன்னா படங்கள் வச்சுருப்போம். அதற்கு தகுந்தாற் போல நம்ம வந்து இந்த அளவை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே கட்டிகிட்டே போகலாம். பெரிய படமாக வச்சுருந்தீங்கன்னா நல்லா நீளமாக கட்டி போடலாம். இல்லை சின்ன சிலையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் சின்ன அளவு இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி உங்களுக்கு மாலையாக கட்ட முடியலை, அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் அருகம்புல் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இதே மாதிரி ஒரே ஒரு அருகை எடுத்து நம்ம விநாயகருக்கு வச்சுட்டாலுமே எல்லா பலன்களும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவில் நம்ம மாலையை இப்போ ரெடி பண்ணியாச்சு. இதை இந்த இடத்துல எ எந்த அளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் விட்டு நிறைய நூல் விட்டே நம்ம வந்துட்டு இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதர் எண்டில் இருக்கிற நூலோட நம்ம ஒரு முடிச்சு போட்டுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாலை ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பிள்ளையாருக்கு சாற்றிக்கொள்ளலாம். இந்த மாதிரி சதுர்த்தி அன்றும் சங்கடகர சதுர்த்தி அன்றும் Vinayagar Chathurthi அன்றும் விநாயகருக்கு உகந்த இந்த அருகம்புல்ல சாற்றி நம்ம வேண்டும் அனைத்து காரியங்களும் கண்டிப்பாக நிறைவேறும். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.